இப்போ நான் வந்து உங்களுக்கு மின்னலே மூவி வந்து ayangaran DVD9லேருந்து ஒரு சீன் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் லேப்டாப்பை எடுத்துக்கிறேன். லேப்டாப்பை எடுத்து என்னோடய 5 TB heart டிஸ்கில் தான் வந்து எல்லா மூவிஸ் வச்சுருக்கேன். Like Ayangaran, AP international, DVD9, DVD5 எல்லாமே இருக்குது. இதுதான் சீகேட்டோட 5 TB hard disk. இது பார்த்திங்கன்னா அதோட connecting cable with laptop. Cable நம்ம எடுத்து லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது நான் பவர் ஆன் பண்ணிக்கிறேன் லேப்டாப்பை. பூட்டப் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். நான் இதை பாஸ் பண்ணிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஆன் பண்ண உடனே இப்போ ஃபைல் மேனேஜர் ஓப்பன் பண்ணி ஃபைல் மேனேஜருக்குள்ளே தான் இதுதான் வந்து 5 TBயில் பார்த்தீங்கன்னா மின்னலே மூவி நான் சர்ச் பண்ணிட்டேன் முன்னாடியே. மின்னலே இருக்குது பாருங்கள். இது ஆல்மோஸ்ட் ஒரு 8 GB something வரும். ஃபோக்கஸ் ஆகலை. 7 GB வருது. இது நான் வந்து இப்போ அப்படியே என்னோடய பென்ட்ரைவில் காப்பி பண்ண போகிறேன். காப்பி பண்ணிவிட்டு இது காப்பி பண்ணிட்டேன். காப்பி பண்ணிவிட்டு இப்போது நான் டிவி ஆன் பண்ணுறேன். டிவி ஆன் பண்ண உடனே பாருங்கள், டிவி பூட்டப் ஆகிடுச்சு. ஃபைல் மேனேஜருக்குள்ளே போக போகிறேன். ஃபைல் மேனேஜருக்குள்ளே போயிட்டு அந்த மின்னலை வர சீன்ஸை நான் ப்ளே பண்ணி பார்க்க போகிறேன். இந்த சவுண்டு மீட் பண்ணிக்கலாம்.
இந்த ஆம்பளை தடிக்கு சேர்ந்து சினிமா.
Hi, I'm Rajesh.
Wow, மெட்ராஸ்ல இப்படி ஒரு இடமா?
இது யாரும் இல்லை, நான் உன் கூட உட்காந்து பேசுறேன். குட். தெரியும்.
என்னையும் இந்த ஊரையும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். நம்பவே முடியல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
தெரியும்.
என்னையும் இந்த ஊரையும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஆனா உனக்கு என்ன பிடிக்கும்னு தான் எனக்கு எதுவுமே தெரியல.